ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனம். யூதேயா தேசத்திலுள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே பெத்லகேமிலே பிறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு விசேஷமானவர். அவர் மற்ற பிரபுக்களை காட்டிலும் சிறியவர் அல்ல, பெரியவர். ஏனென்றால் இஸ்ரவேலை ஆளுகின்ற பிரபு அவர். அவர் விசேஷமானவர் என்பதனால்தான் சாஸ்திரிகள், மேய்ப்பர்கள் அவர்களுக்கு விண்மீனின் ஒளியை கண்டவுடனே அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு புறப்பட்டு வந்து தேடி வந்தார்கள். அரண்மனையிலே வேதபாரகர்கள், ஆசாரியர்கள் அவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த இடமான பெத்லகேம் என்று சொன்னார்களே தவிர, அந்த பிரதான ஆசாரியர்களோ அல்லது வேதபாரகரோ வந்திருந்த சாஸ்திரிகளைப் போலவோ மேய்ப்பர்களைப் போலவோ ஆண்டவரை பார்க்கவும் விரும்பவில்லை, தேடவும் விரும்பவில்லை. அவர்கள் பார்க்க வேண்டும் என்று நினைப்பது ஆண்டவரிடத்திலே ஒரு விசேஷ தன்மை. அந்த விசேஷ தன்மை என்ன என்பதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது நமக்கு. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார். தேவனுடைய ராஜ்யத்திலே பங்கு கொள்கின்ற யாவருக்குமே பரிசுத்த ஆவியை பெற்றிருக்க வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வது என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுக்கும்போது பெற்றுக்கொண்டார். ஆகவே என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்பதைத்தான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்துகின்றது. பரிசுத்த ஆவி பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதன் மேல் இறங்கி அவர் சொல்லுவது தீர்க்க தரிசனமாக எடுத்துக்கொள்ளப்படும். இதை நாம் பார்ப்போமானால், உதாரணமாக ஒரே ஒரு சம்பவத்தை பார்ப்போமானால், யோசபாத்து ராஜா ஆண்டவரிடத்திலே வேண்டின போது அங்கே பரிசுத்த ஆவி ஒருவர் மேல் இறங்கியது என்பதை ரெண்டு நாளாகமம் புஸ்தகத்தில் இருபதாம் அதிகாரத்தில் பதினான்காம் வசனத்தில் சொல்கிறது. அப்பொழுது சபையின் நடுவில் இருக்கிற மத்தினியாவின் குமாரனாகிய ஏயேலின் மகனான பெனாயாவுக்கு பிறந்த சகாரியாவின் புத்திரன் யெகாசியேல் என்னும் ஆசாப்பின் புத்திரரில் ஒருவரான லேவியன் மேல், ஒருவனான லேவியன் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதினால் அவன் சொன்னது. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலே அப்படியல்ல. பரிசுத்த ஆவி முதன்முறையாக இறங்கியது பெந்தேகோஸ்தே நாளில்தான். அது ஒருவர் மீது மாத்திரம் இறங்கவில்லை, அனைவர் மீதும் இறங்கியது என்பதை நாம் அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரத்தில் நான்காம் வசனம் மூன்று நான்கு அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். அல்லேலூயா. ஆக பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டால்தான் நாம் அவருடைய ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவர்களாகுவோம். முதன் முதலாக புதிய ஏற்பாட்டு காலத்திலே பரிசுத்த ஆவி இறங்கினது பெந்தேகோஸ்தே நாளில் என்பதுதான் இந்த வசனத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். இதற்காக புதிய ஏற்பாட்டு காலத்திலே இயேசு பிறந்தார், கல்வாரி சிலுவையிலே மரித்தார், மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். பரத்திற்கு ஏறியபின் வந்த பெந்தேகோஸ்தே நாளிலே மனிதர்கள் தூய ஆவியின் திருமுழுக்கை முதன் முதலாக பெற்றுக்கொண்டார்கள். ஆகவே இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் முக்கியமான விசேஷத்தன்மை. இதைத்தான் வசனம் சொல்கிறது, என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். ஆனால் இங்கே இவ்வளவு ஒரு விசேஷமான முக்கிய தன்மை இருந்தும் வேதபாரகர்களோ ஆசாரியர்களோ தேவனை பார்க்க வேண்டும் என்றும் விரும்பவில்லை, தேடிச் செல்லவும் இல்லை என்றால் அதற்கு காரணம் அவர்கள் ஏரோது ராஜாவை நம்மீது எங்கே கோபித்துக் கொள்வாரோ, ஏரோது ராஜா சம்மதமில்லாமல் நாம் செல்லக்கூடாது என்பதனால்தான் உலகத்தை பார்த்தார்களே ஒழிய நம்மை படைத்தவரை, நமக்கு பரிசுத்த ஆவியானவரின் திருமுழுக்கை பெற்றவரை பார்க்கவில்லை, தேடவில்லை, விரும்பவில்லை. அது அந்த நாள் வேதபாரகர் பரிசேயர்கள் தொடங்கி இந்த நாள் தேவனுடைய ஊழியக்காரர் வரையிலும் அநேக இடங்களிலே இந்த நடைமுறை இன்றைக்கும் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன் என்பார்கள், நான் இரட்சிப்பை பெற்றுக்கொண்டேன் என்பார்கள், நான் ஊழியம் செய்கிறேன் என்பார்கள். ஆனாலும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதை காட்டிலும் இந்த உலகத்தினுடைய நாமத்திற்காக ஓடுவார்கள். நான் மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றிருக்கிறேன், செல்வத்தை பெற்றிருக்கிறேன், புகழை பெற்றிருக்கிறேன், அதிகாரத்தை பெற்றிருக்கிறேன், எனக்கு அந்த எம்பியை தெரியும், எனக்கு இந்த எம்எல்ஏ தெரியும் என்று சொல்லுகிறவர்களெல்லாம் ஆண்டவரை தேடாதவர்கள், ஆண்டவரை அறியாதவர்கள். ஆகவே ஊழியக்காரர்கள் தேவனை மட்டுமே தேட வேண்டும், தேவனுடைய வார்த்தையை மட்டுமே பறைசாற்ற வேண்டும். இன்றைக்கு இது தவறுனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை நமக்கு தாமதமாகி கொண்டே இருக்கின்றது. எதிர்பார்த்த அளவுக்கு கிறிஸ்தவ மார்க்கம் வளரவில்லை. அதற்கு காரணம் அர்ப்பணிப்புள்ள ஊழியர்களை விட அர்ப்பணிப்பில்லா ஊழியங்கள் அதிகமாக இருப்பதனால்தான். ஆகவே ஆண்டவர் இந்த அர்ப்பணிப்புள்ள ஊழியத்திற்கு அழைக்கிறார். யோவான் புஸ்தகத்தில் ஏழாம் அதிகாரத்தில் முப்பத்தாறு முப்பத்தேழு வசனங்களை வாசிப்போமானால், நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனாலும் என்னை காண மாட்டீர்கள் என்றும், நான் இருக்கும் இடத்துக்கு நீங்கள் வரக்கூடாதென்றும் இவர் சொன்ன வார்த்தையின் கருத்து என்னவென்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்கிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவத்தண்ணியுள்ள நதிகள் ஓடும். தம்மை விசுவாசியர்கள் அடையப் போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை என்பதை இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது. ஆகவே இன்றைக்கு அக்கினி ஞானஸ்தானமாகிய பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டு அர்ப்பணிப்புள்ள ஊழியத்தை செய்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடுவோம், அர்ப்பணிப்போம், அவர் ராஜ்யத்தை கட்டுவோம், அவர் வருகையிலே அவரோடு கூட இணைந்து கொள்வோம். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் இரக்கமும் உருக்கமும் உடையவரே, கர்த்தாவே, உம்மையே தேட வேண்டும், உம்மையே நாட வேண்டும், உம்மையே பறைசாத்த வேண்டும், உம்முடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும். எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று அழைத்த ஜீவனுள்ள தேவனே, இதன்படி நடக்க உம்முடைய தயவுள்ள கிருபை இன்றைய நாள் உள்ள ஒவ்வொரு ஊழியக்காரர் மீதும் அர்ப்பணிப்புள்ள ஊழியக்காரர்கள் மீது கர்த்தர் நீர் இப்படியாக உம்முடைய ஆவியை ஊற்றி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.